ஜி அனைவருக்கும் வணக்கம். ஆ வாங்க மேடம், வாங்க மேடம். லைவ் லைவ் தான். போயின்னு போங்க போங்க ஜி, போங்க மேடம். மேடம் இங்கே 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 பார்த்துன்னு போங்க போங்க மேடம். ஆ போங்க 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 போங்க, வாங்க வாங்க ஜி. அனைவருக்கும் வணக்கம். சைதாப்பேட்டை எல்லாம் அரெஸ்ட் பண்ணியாச்சு. எல்லாம் எஸ்பிஎஸ் போங்க போங்க, உள்ளே போங்க. ம் வழி அனுப்பிச்சிட்டு நான் போவேன், கடைசியாக போவேன் நான். மேடம் எல்லாத்தையும் வழி அனுப்பிச்சிட்டு நான் போவேன். போங்க போங்க, எல்லாம் உள்ளே போங்க. இன்னும் வந்து ஆர்ப்பாட்டமே துவங்கவில்லை, அதற்கு முன்னாடியே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரெஸ்ட் பண்ணின்னு வராங்க. எஸ்பிஎஸ் கல்யாண மண்டபம், பாரத் மாதா கி ஜெய். எஸ்பிஎஸ் கல்யாண மண்டபம், திருமண மண்டபத்துக்குள்ள வரோம். பாரத் மாதா கி ஜெய்.